அப்பா செய்து தந்த காகித கப்பல்களில் இன்று வரை மூழ்காமல் பயணிக்கிறது குழந்தை மனம். அடை மழைக்காலம். அப்பாவின் அண்மையில் தராசின் மேல் மூக்குப்பொடி நறுமணத்துடனே ஆணியில் ஆடிய காகிதம் கப்பலாக உருமாறிய அதிசயம். அந்த அழகிய காகித கப்பல் தெருவில் தேங்கிய மழை நீரில் தன் பிரம்மாண்டமான முதல் பயணத்தை ஆரம்பித்தது. தண்ணீரில் அங்கும் இங்கும் அசைந்தாடிய கப்பலைக் கண்டு பிரமித்து கைத்தட்டி ஆரவாரித்த என் கன்னத்தில் அப்பாவின் அன்பு முத்தம் இன்றும் அதனை முத்தாரமாக்கும் முத்த மழைத்துளிகள். குளிருக்கு இதமாக அன்னை மடி, சுட சுட போண்டா பஜ்ஜி. இடி இடித்தால் என்ன, செவியை கிழித்தால் என்ன, பாதுகாத்து கட்டி பிடித்து கொள்ளும் அம்மாவின் கைகள். மழைக்கால சோம்பலுக்கு தீனி போடும் அம்மாவின் பழங்கதைகள். அதில் பேய்கள் ஆட்டம் போடும், பூதம் ஆளை தின்னும். ஆனால் அம்மாவின் பாதுகாப்பால் எதுவும் என்னை நெருங்காது. இன்றும் அன்னை மடி கதகதப்பை தேட செய்கிறது மழை. நண்பர்கள் அனைவரும் வந்துவிட வேண்டும், ஆனால் ஆசிரியர் ஒருவர் கூட வரக்கூடாது என்ற பிரார்த்தனையுடன் முழுமையாக நனைந்து தண்ணீர் சொட்ட சொட்ட வகுப்பறை. மழையின் காரணமாக நடைபெறாத வகுப்பறை உச்சக்கட்ட மகிழ்ச்சியின் வரையறை. இடி சத்தத்திற்கு ஓ என்ற பின்பாட்டு பாடியது இன்றும் இடியின் முழக்கத்தோடு இணைந்தே ஒலிக்கும். மழலையோடு மழலையாக மாற்றும் மழை தன் வெள்ளிக் கம்பிகளால் பல அழகிய நினைவுகளை கோர்த்து பூமியை மட்டுமல்லாமல் மனதையும் குளிர செய்கிறது.